காட்டுல வாழுற எல்லா மிருகங்களும் ராத்திரி முழுசும் நல்லா தூங்கிட்டு பகல் முழுசும் உணவு சேகரிச்சும் சந்தோஷமா இருந்து வாழ்க்கைய நடத்துச்சுங்க. ஆனா ஆந்தை மாதிரி சில பறவைகளும் விலங்குகளும் மட்டும் காலையில தூங்கி ராத்திரியில முழுசும் உணவு சேகரிச்சு தங்களோட வாழ்க்கைய நடத்துச்சுங்க. அதனாலேயே ஆந்தைக்கு இரவு வாழ்க்கை ரொம்ப பிடிச்சமா இருந்துச்சு. இரவுல தூங்குற மத்த மிருகங்களை கிண்டல் செய்ய ஆரம்பிச்சுச்சு ஆந்தை. இது காலப்போக்கில் எல்லா மிருகங்களுக்கும் ஒரு அச்சத்தையே உண்டுச்சு. ஒவ்வொரு மிருகத்துக்கிட்டையும் தனித்தனியா போய் ராத்திரியோட இனிமைய சொல்லி பகல்ல தூங்கிட்டு ராத்திரியில என் கூட முழிச்சிருங்க அப்படின்னு எல்லாருடைய மூளையையும் குழப்பிச்சு ஆந்தை. ஒரு நாள் சிங்கமும் யானையும் குதிரையும் ஒரு வயலுக்கு பக்கத்துல நின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அங்க வந்த ஆந்தை, ராத்திரியோட இனிமைய ரசிக்காம இப்படி பகல்ல பூரா முழிச்சிருந்துட்டு ராத்திரி என்னதான் செய்ய போறீங்க அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு சிங்கம், உன்னோட பழக்கம் வேற, எங்களோட பழக்கம் வேற, தயவு செஞ்சு உன்னோடத நீயே வச்சுக்க, எங்களை தொந்தரவு செய்யாத அப்படின்னு சொல்லுச்சுங்க. இதை கேட்காம தொடர்ந்து ராத்திரியில நிலாவை பார்க்கலாம், விண்மீன்களை பார்க்கலாம், குளிரான சூழ்நிலைய அனுபவிக்கலாம், காலையில கதகதப்பா வெயிலில தூங்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் குழப்பிச்சு. அப்பத்தான் எல்லா மிருகங்களுக்கும் நம்மளும் கொஞ்ச நாள் ஆந்தை மாதிரி ராத்திரியில முழிச்சிருந்து பகல்ல தூங்கி பார்க்கலாமா அப்படின்னு யோசனை வந்துச்சு. அதன்படி ஒரு 3 நாள் மட்டும் நம்ம பகல்ல தூங்கிட்டு ராத்திரியில முழிச்சிருக்கலான்னு முடிவு செஞ்சு அதே மாதிரி செய்ய ஆரம்பிச்சாங்க. முதல் நாள் ராத்திரி முழுசா முழிச்சிருந்து நெருப்ப பத்த வச்சு அதை சுற்றி உட்கார்ந்து எல்லா மிருகங்களும் பாட்டு பாடி ஆனந்தமா இருந்துச்சுங்க. இரண்டாவது நாள் அந்த சந்தோஷம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. மூணாவது நாள் எல்லா மிருகங்களுக்கும் எதையோ பறி கொடுத்த ஒரு உணர்ச்சி இருந்துச்சு. சிங்கத்துக்கு எதுக்கெடுத்தாலும் கோபம் வந்துச்சு. ராத்திரியில தூங்காததுனால ரொம்ப சோர்வா இருந்த சிங்கத்தோட கோபம் நேரமாக ஆக கூடிரத பார்த்த மற்ற மிருகங்கள் சிங்கத்தை விட்டு விலகி ஓட ஆரம்பிச்சுச்சுங்க. இதே நிலைமைதான் யானைக்கும். பக்கத்துல இருந்த பறவைகள் வாழுற ஒரு மரத்தை தேவையில்லாம உடைச்சு எரிஞ்சிச்சு. அப்பத்தான் குதிரை சொல்லுச்சு, ராத்திரி வாழ்க்கை நல்லாத்தான் இருக்கு, ஆனா ராத்திரி முழுவதும் நம்மளோட உடம்பு இளைப்பாரி கண்களை நல்லா மூடி தூங்குனோம்னாதான் நம்மளுக்கு மறுநாள் காலையில சுறுசுறுப்பு கிடைக்கும். அப்படி இல்லாம ராத்திரி முழிச்சிருந்து சந்தோஷம் என்கின்ற பேர்ல கூத்தடிச்சோம்னா ஒவ்வொருத்தருடைய மனநிலையும் மாறிதான் போகுது. இத நாங்க கண் கூட கண்டுட்டோம். இனிமே எங்க கிட்ட வந்து ராத்திரி அப்படி இருந்த இப்படி இருந்தன்னு ஏதாவது கதை சொன்னா அந்த யானைய விட்டுதான் உன்னை மிதிக்க சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி அனுப்பிச்சு ஆந்தைய அந்த குதிரை. குழந்தைகளா, ராத்திரி முழுவதும் ஃபோன் பாக்குறது, டிவி பாக்குறது இன்னைக்கு வேணா நல்லா இருக்கலாம். இது காலப்போக்கில் உங்க உடம்ப வருத்தும். உங்களோட உடம்ப பேணி பாதுகாக்கிறது தான் உங்களுடைய தலையாய கடமை. அப்படி இருந்தால்தான் உங்க மனசும் நல்லா இருக்கும். இதை பின்பற்றினீங்கன்னா நாட்டில் இருக்கிற மேதாவிகளோட பட்டியல்ல நீங்களும் இடம்பெறுவீர்கள்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
Thanks for வாட்சிங். பாய்.